ஓ போட்டேரா லைவு?
ஆ, போட்டாச்சுப்பா.
நீ தான் திருப்பி.
பெருசா
சரி. சரி போடா போங்க.
இது வந்து
பின்னாடி ஒரு ஆள் போங்க. யோ பின்னாடி போங்க.
இது பண்றாங்க அப்பதான் ஆரம்பிச்சு.
வாங்க எல்லாரும் வாங்க. இதுல இருந்து இது கம்ப்ளீட்ல இருந்து முன்னுக்கு முன்னுக்கு வந்து இதுல இருந்து எல்லாரும் சாமி வந்துட்டாங்க. பெண்கள் ஒரு சைடு, ஆண்கள் ஒரு சைடு வேணா முன்னுக்கு வந்து உட்காந்து சார் வேணா வாங்க. வேற இடம் மாதிரி இங்கே கோவம் வந்து சொட்டக்கூடாது. யாரும் இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும், வேற இடங்கள மாதிரி சொட்டக்கூடாது. ஏன்னா அது ஒரு நாளிகை வந்து தேவர்களும் சித்தர்களும் முன்னோடி எல்லாம் முன்னாடி நிற்பாங்க, துர்பலன்களை கொடுத்துருவாங்க. இந்த 6 அடி அந்த இடைவெளியில் இது பண்ணிக்கோங்க. எல்லா ஆண்களும் மேலே வேணால் கொஞ்சம் பேர் ஏறி நின்றுக்கோங்க முடியலைன்னா.
ஓம் அகத்தீசாய நமக. தாமரைப்பூ ஒன்று இல்லையா? தாமரைப்பூ. அதை எடுக்க முடிஞ்சா எடுத்துருங்களேன் மாரிசாமி, அதை எடுத்துருங்க. அடிங்க. ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. அந்த பக்கம் போய் விடாம அப்படி சுற்றி வரும். நல்லா பிடிச்சுவாங்க, பால் குடிச்சிடலாம். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய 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 நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக. மாரி மாரி.
இரு இரு. கூப்பிடுறவா?
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய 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 நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
விலகிக்கோங்க, விலகிக்கோங்க. ஓம் அகத்தீசாய நமக. கண்குட்டியை தூரத்தில் கட்டிருங்க. அவங்க வந்த பிறகு தான் அவுத்துருங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய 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 நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய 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 நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய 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 நமக.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் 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 அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக சொல்லுங்க. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய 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 நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சரி.
ஐயா, லைவ் கட் பண்ணுங்க.
ரிட்டன் வாங்க.
ஆ, வந்தால் போதுமா?
வந்து டன்.
இந்த ரிலாக்ஸ் ஆகிக்கோங்க. கணபதிக்கு அபிஷேகம் நடக்கல.